SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருப்பூர் பாண்டியன் நகர் பகுதியில் திருவிழாவில் பயன்படுத்தப்படும் நாட்டு வெடி தயாரிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் பெண் உட்பட 3 பேர் உயிரிழப்பு. பெண்கள் உட்பட 5க்கும் மேற்பட்டோர் காயம். திருமுருகன்பூண்டி போலீசார் விசாரணை. திருப்பூர் பாண்டியன் நகர் அருகே பொன்னம்மாள் நகர் பொன்மலர் வீதியை சேர்ந்தவர் சத்யபிரியா. இவரது சகோதரர் சரவணன். இவர் நம்பியூரில் கோவில் திருவிழாவில் பயன்படுத்தப்படும் நாட்டு வெடிகளை தயார் செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் தற்போது பண்டிகை காலம் என்பதாலும் அவரது லைசன்ஸ் காலாவதியானதாலும் இங்குள்ள தனது சகோதரி சத்யபிரியா வீட்டில் சகோதரி வாயிலாக சட்டவிரோதமாக வெடியை தயார் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று வீட்டில் வழக்கம் போல் வெடியை தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் வெடியை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படும் சத்யபிரியா உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிகிறது. மேலும் வெடியை தயாரிக்க பயன்படுத்திய வீடு, எதிர்ப்புறமாக இருந்த லைன் குடியிருப்புகள் என 20க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தது. மேலும் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் காயமடைந்ததாக தெரிகிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருமுருகன்பூண்டி போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீயணைப்புத் துறையினர் பாதிப்படைந்த பகுதிகளை சரிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வெடி விபத்தின் போது பெருத்த சத்தமும் அதிர்வையும் உணர்ந்ததாக அப்பகுதியில் கூடிய ஏராளமான பொதுமக்கள் தெரிவித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.
வச்சு இப்போ எடுக்க சொல்லியிருக்கோம், கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்கோம். காவல்துறையில் ரிப்போர்ட் வாங்கிட்டு அப்புறம்
பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சைகளுக்கு என்ன மாதிரி சார்?
சிகிச்சை இப்போ டீம் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் 4 பேர் அட்மிட் ஆகிருக்காங்க. டீம் கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அங்கே டாக்டர்ஸ் ஒரு 7 பேர் இருக்காங்க, அங்கே வார்ட்லேயே இருக்காங்க, சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க.
சார், வடமாநில தொழிலாளர்கள் வந்து காயமாயிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது.
இல்லை, இப்போ நான் செக் பண்ணிடுறேன். இல்லை, அங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க.
சார், இப்போ இந்த மாதிரி உரிமம் இல்லாத இடங்கள்ல இந்த மாதிரி பட்டாசுகள் தயாரிக்கிற மாதிரி ஆய்வுகள் ஏதாவது நடத்தப்படுமா சார்?
இல்லை, முறைப்படுத்த போகிறோம். அது நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபேக்ட்ரிஸ் ஜாயிண்ட் டேரக்டர் இங்கே இருக்கார், அவரும் வந்திருக்காரு. என்ன மெட்டீரியல் எல்லாம் பார்க்குறாங்க. அங்கே ஈரோட்டில் என்ன லைசன்ஸ் அதெல்லாம் கூட இங்கே செக் பண்ண சொல்லியிருக்கோம்.
பொன்னம்மாள் நகர், இந்த நகர்ல இங்க இருக்கிற உரிமையாளர் கார்த்தி அவர்கள்,
கை.
ஜெரினா கீழே வைனா.
கார்த்தியோட வீட்டுல மாடியில 3 பேர் குடியிருக்காங்க. கார்த்தியோடைய மனைவி அவங்க வந்து சத்யபிரியா. கார்த்தி அவங்களுடைய மச்சான் இருக்கார் சரவணகுமார்னு. அவர் ஈரோடுல அவங்களுக்கு வந்து இந்த ஃபயர் கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்துகிற அந்த ஃபயர் கிராக்கர்ஸ் பண்ற லைசன்ஸ் இருக்கு. இப்போ அங்கே ரெனியூ பண்ணியிருக்காரு. அதுக்கு நடுவில் ஆர்டர்ஸ் அதிகமாக வந்திருக்குன்னு அவர் இங்கே வீட்டில் வச்சு அதை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஆள் போட்டு கோயில் திருவிழாக்கு யூஸ் பண்ணுற அந்த பட்டாசு, அந்த வெடி வந்து இங்கே அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால நடந்த விபத்து தான் இது. இதில் இது வரைக்கும் ஒரு லேடி இறந்துருக்காங்க. ஒரு சின்ன 9 months old baby இறந்துருக்கு. அந்த லேடி அநேகமாக அவங்க ஓனரோட ஒய்ஃபாக தான் இருக்கணும். இன்னும் ஐடென்டிஃபிகேஷன் ஆகலை. இன்னும் ஒரு 4-5 பேர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருக்காங்க.